வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பராசக்தி என்று சொல்லக்கூடிய வேப்ப மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது பரவலாக தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது ஏரிக்கரை ஓரம், சாலை ஓரங்கள், தரிசு நிலங்கள், மலைகளின் அடிவாரங்கள் இது போன்ற அனைத்து பகுதிகளிலும் வளரக்கூடிய பெரிய மர இனமாகும். இதனுடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா 40 அடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் கூரிய முனையுடன் ஓரத்தில் வெட்டுப்பட்ட ஒரு அமைப்பில் ரம்பம் போன்று எதிரடுக்கு வரிசையில் அமைந்திருக்கும். இதனுடைய பூக்கள் கொத்து கொத்தாக வெண்மை நிறத்தில் காணப்படும். இதனுடைய காய்கள் நீள்வட்டமாக பாலுள்ளதாக சதைப்பற்றாக அமைந்திருக்கும். இதனுடைய பழங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதன் அனைத்து பாகங்களுமே கசப்புத்தன்மை உடையது. இதனுடைய பழத்தை பறவைகள் விரும்பி உண்ணும். இதனுடைய இலை, விதை, பட்டை, எண்ணெய் அனைத்துமே மருந்தாக பயன்படுகிறது. இது பல கோவில்களிலும் வைத்து வளர்க்கப்படுகிறது. இதற்கு மாற்று பெயராக அதிபம், கடிப்பகை, கிஞ்சி, கோடகபாசியம், சகாதம், சங்குமாருதம், பார்வதி, சர்வசாதம், நிம்பகம், பிசாசு பிரியம், பிறப்பத்திரம், vembu என்றும் இன்னும் இதற்கு அநேக பெயர்களும் உண்டு. இதனுடைய பொதுவான குணத்தை பார்த்தீங்கன்னா இதனுடைய பாகங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை பெறுகிறது. அதாவது இதன் இலையானது அம்மை கொப்பள ரணங்கள், புழுக்கள், பெருவியாதி, மகாவிஷம், சுர ரோகங்கள் முதலியன ஒழியும். இதன் பூவானது சந்தி, மூர்ச்சை, நீடித்த வாதம், வாந்தி, அரோசகம், மலக்கிருமி இவற்றை ஒழிக்கும். இதன் நெய்யால் மகாவாதம், சொறி, சிரங்கு, கரப்பான், ஸ்தம்பனவாதம், சுரம் இவைகளை போக்கும். இதன் பட்டையால் ருச்சை, வாதகோபம், மூலக்கணமாந்தம், எரிக்கிருமி, சிதறுகின்ற மலபேதி இவைகள் நீங்கும். இதன் விதையால் குஷ்டம், சர்ப்ப விஷங்கள், ரணங்கள், மூலம் இவைகள் போகும். இப்படிப்பட்ட இந்த வேம்பை வைத்தியத்தில் எப்படி பயன்படுத்துறது என்பதை பற்றி விரிவான முறையில் பார்க்கலாம். வேப்ப மரத்தினுடைய பாகங்களான பூ, இலை, பட்டை, விதை, எண்ணெய், அதனுடைய புண்ணாக்கு இவைகள் அனைத்துமே ஒவ்வொன்றுக்கும் அற்புதமான குணம் உண்டுங்க. இதை நம்ம விரிவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு இந்த வீடியோ ஆகும். அதனால் அதுலேயும் கொஞ்சம் நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறேன். வேப்ப மரத்தினுடைய மேல் பட்டையாவது அல்லது வேர்பகுதியில் போகக்கூடிய பட்டையாவது கொண்டு வந்து அதனுடைய மேல் புறணியை நீக்கி நன்றாக இடித்து சூரணமாக செய்து வைத்து கொண்டு வைத்திய முறைக்கு பயன்படுத்தணும். அல்லது இதனுடைய பட்டையை கொண்டு வந்து நன்றாக பஞ்சு போல தட்டி ஒரு மட்கடாயத்தில் போட்டு நீர்விட்டு கஷாயமாக செய்து வைத்து கொண்டு இப்படி இருவிதமான முறையில் நம்ம உள்ளுக்கு சாப்பிட்லாங்க. இப்படி சாப்பிட்றதுனால குளிர் ஜுரத்தை போக்கும், சுரத்திற்கு பின் வருகின்ற வலியும் நீங்கும், நல்ல பசி தீபனத்தை உண்டாக்கும், தேக துர்பலம் நீங்கும். இந்த சூரணத்துடன் அல்லது இந்த கஷாயத்துடனே சுக்கு, லவங்கப்பட்டை, தனியா இவற்றின் சூரணத்தை லேசாக கூட்டி நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டுக்கின்னு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு அதிகமான நன்மையை தரும். அடுத்து veppa maram, பூவரச மரம், இந்த ரெண்டு மரத்தை பற்றியும் ஒரு விஷயம். இந்த மரம் எப்பேற்பட்ட தோல் வியாதியையும் போக்கிடும். அதே மாதிரி உடம்புக்கு நல்ல வஜ்ரமான தன்மையை, தேக திடத்தை உண்டாக்கும். இந்த veppa maram, பூவரச மரம் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வளர்ந்த மரமாக இருக்கணும். அதே நேரத்தில் 100 ஆண்டுகளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இதுபோல் பழமையான மரங்களை தேர்வு செய்து அதனுடைய பட்டைகளை கொண்டு வந்து நன்றாக இடித்து சூரணமாக செய்து வைத்து கொள்ளணும். தேவைப்படும் பொழுது திரிகடி பிரமாணம், அதாவது 3 விரல்களால் எடுக்கக்கூடிய அளவு, இதை எடுத்து நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டுக்கின்னு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் வியாதி என்பதே இருக்காது அப்படின்ட்டு பழைய சித்த நூல் கூறுகிறது. அதே நேரத்தில் சருமத்தில் ஏற்படுகின்ற பெருவியாதி, அதாவது குஷ்டம்னு சொல்லுவாங்க, அந்த வியாதி, படைகள், தேமல்கள், ஊறல்கள், கிரந்தி, இதுபோல் அனைத்து விதமான நோயுமே அண்டாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து வேப்பன் இலை, இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், கோயிலெல்லாம் அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. அப்புறம் பூச்சிக்கடி, வண்டுக்கடி, பூரான்கடி, பாம்புக்கடி, சில தோஷங்கள், இதுக்கெல்லாம் இந்த இலையை பயன்படுத்தி பாடம் அடிப்பாங்க. கோயில் பூசாரி, குருக்கள் இவங்கெல்லாம் செய்வாங்க. அதற்கு இது இந்த வேப்பநிலை முக்கியமாக பயன்படுது. அதே நேரத்தில் இந்த இலையுடன் சிறிது மிளகு கூட்டி பட்டு போல் அரைச்சி ஒரு நெல்லிக்காய் பிரமாணம், குழந்தைகளுக்கு ஒரு சுண்டைக்காய் பிரமாணம் அளவுக்கு வாயில் போட்டு தண்ணியை குடுப்பாட்டிட்டோன்னா வயிற்றில் உள்ள கிருமிகள், மலக்கிருமிகள் மற்றும் சிறு பூச்சிகள் எல்லாமே ஒழியும். அப்புறம் வேப்பிள்ளை கொழுந்து, ஓமம், மிளகு, வசம்பு, பூண்டு முதலியவற்றை ஒரு அளவாக அரைத்து மேல் கூறப்பட்ட அளவுக்கு உள்ளுக்கு கொடுக்க வயிற்று பொறுமல், அஜீரணம், குழந்தைகளுக்கு காணுகின்ற மாந்த கழிச்சல் விலகும். வேப்பிள்ளையுடன் மஞ்சளை கூட்டி அரைத்து சைத்தியத்திற்கு தடவ குணம் ஏற்படும். அப்புறம் பருவுக்கு தடவி வர அழிந்தி போகும். அவைகள் சீழ்கொண்டிருப்பின் உடைத்து கொள்ளும். இன்னும் இந்த சிகிச்சை அம்மை கொப்பளங்களுக்கு சிறந்த அவிழ்தமாகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வேப்பிள்ளையின் ஈர்க்கை கிஷாயமிட்டு கொடுக்க வாதபித்த ரோகம், வாந்தி, ஓக்காளம் முதலியவைகள் நீங்கும். இதனுடைய கொழுந்து இலையை நல்லெண்ணெய் விட்டு வதக்கி கட்டிகளுக்கு வைத்து கட்ட உடைத்து கொள்ளும். முற்றின வேப்பிள்ளையுடன் ஒரு பிடி புழுங்கலரிசி சேர்த்து இலைகள் தூளாகும்படி நன்கு இடித்து பிசைந்து எல்லாம் புடைத்து வெளியாக்கிவிட்டு அரிசியை மட்டும் ஒரு பழகின மண் சட்டியிலிட்டு அடுப்பில் வைத்து கருக வறுத்து அதனில் 8 மடங்கு ஜலம் விட்டு ஒன்றாக காய்ச்சி வடிகட்டி கொடுக்க பேதி, கிராணி முதலியவைகள் போகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து வேப்பிள்ளை கொழுந்தும் அதிமதுரச் சூரணமும் சமன் எடையாக கூட்டி சிறிது ஜலம் விட்டு அரைத்து பட்டாணி பிரமாணமாக மாத்திரை செய்து நிழலில் உலர்த்தி வச்சுக்கணும். அம்மை கண்டவர்களுக்கு தினம் 3 வேளை கொடுத்து வர அம்மையின் பூரிப்பு அடங்கும். வேப்பிள்ளையை அம்மை கண்டவர்களிடத்தில் போட்டு வைக்க நோய் வன்மை பெறாது, அதனுடைய வீரியம் அதிகமாகாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அம்மை கண்டு இறங்கு முகமாய் இருந்து ஸ்நானம் செய்விக்க வேண்டிய ஜலத்தில் இந்த வேப்பிள்ளையை போட்டு இரவில் வைத்திருந்து சிறிது காய்ந்த சமயம் சாணம் செய்து வைக்க அம்மையின் கொப்பளம் சுருக்கமடைந்து விரைவில் ஆறும். வேப்பிள்ளையின் கஷாயத்தை கொண்டு கிருமிகள் உண்டான ரணங்களுக்கு அலம்பி வர அந்த ரணங்களானது விரைவில் ஆறும். வேப்பிள்ளையுடன் எள்ளு கூட்டி மெழுகுபோல் அரைத்து மேல் பூசுவதாலும் விரைவில் ஆறும். வேப்பிள்ளையை தினந்தோறும் சிறிய அளவில் ஆரம்பித்து நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி சாப்பிடுவது வழக்கம். இதுபோல் அந்த காலத்தில் பெரியவங்க சாப்பிடுவாங்க. முதல்ட்டு ஒரு இலையில இருந்து ஆரம்பித்து அடுத்து 100 இலை வரைக்கும் இதை அதிகப்படுத்தி இதே போல் சாப்பிட்டுக்கின்னு வரும்பொழுது அவங்களை எப்பேற்பட்ட விஷ ஜந்துக்கள், அதாவது சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய பாம்பு தீண்டனாலும் அவங்களுக்கு விஷம் ஏறாத, உடம்பு வஜ்ரம் போல இருக்கும், விஷமும் ஏறாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த அளவிற்கு இந்த வேப்பிலையில் அதிகமான மகத்துவம் உண்டு. அடுத்து இதன் பூவை எடுத்துக்கிட்டோம்னா இதை கொண்டு வந்து அதனுடன் உப்பு, புளி, மிளகாய் இவைகளை கூட்டி பட்டு போல் அரைத்து துவையலாக செய்து அன்னத்துடன் கூட்டி சாப்பிட பழைய பித்தம், உடம்பில் சேர்ந்திருந்த பழைய பித்தம் காணாமல் போய்விடும். அதே நேரத்தில் ஒரு பீங்கான் பாத்திரத்தில் கொதிக்கின்ற ஜலம் விட்டு இந்த பூவை கொண்டு வந்து அதில் போட்டு மூடி வைத்திருந்து நீர் ஆறியவுடன் வடிகட்டி உள்ளுக்கு சாப்பிட அக்னி மாந்தம், தேக துர்பலம் விலகும். இன்னும் இது பித்த சாதனமாகிய கல்லீரலின் தொழிலை சரிபடுத்தி மஞ்சள் நிறமான மலத்தை போக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த வேப்பம்பூவில் மகத்துவம் உண்டு. அடுத்து இதனுடைய வித்து, அதாவது வேப்பன் விதை, இதை கொண்டு வந்து அதனுடன் சிறிது வெல்லம் கூட்டி பட்டுபோல் அரைத்து பெரியவர்களுக்கு நெல்லிக்காய் பிரமாணமும் சிறியவர்களுக்கு சுண்டைக்காய் பிரமாணமும் உள்ளுக்கு சாப்பிட பழைய மூலம் விலகும். தேகத்தில் பற்றியுள்ள சோதக சந்தி, நரம்புகளின் இசிவு, குடலில் சஞ்சரிக்கின்ற கிருமி முதலியவைகள் ஒழியும். இதை ஜலம் விட்டு அரைத்து சொறி, சிரங்கு முதலியவற்றிற்கு பூசி வர ஆறும். வேப்பன் வித்து, கஸ்தூரி மஞ்சள், வெண்மிளகு, கடுக்காய், நெல்லிக்காய் இவை ஐந்தையும் பால் விட்டு அரைத்து சிரசிலிட்டு ஸ்நானம் செய்து வர எப்பிணியும் நம் உடலில் சேர விடாமல் தடுக்கும். இதற்கு பஞ்ச கற்பம் என கூறுவதுண்டு. அடுத்து வேப்பன் நெய், அதாவது இதனுடைய விதையில் இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய், இதை வேப்ப எண்ணெய் என்று கூறுவதுண்டு. இந்த எண்ணெயை கொண்டு வந்து ஒரு கரண்டியில் இட்டு லேசாக சூடு செய்து தலையில் தேய்த்து ஸ்நானம் செய்து வர சந்தி, கழுத்து நரம்புகளின் இசிவு, நீர்ப்பீனிசம், வாத ரோகங்கள் போகும். இந்த எண்ணெயை ஆறாத ரணங்களுக்கு தடவி வர விரைவில் ஆறும். இந்த வேப்ப எண்ணெயை ஒரு கரண்டியிலிட்டு கொதிக்க வைத்து எருக்கன் இலையை கத்தையாக கட்டி ஒரு முனையை மட்டும் மட்டமாக தரித்துவிட்டு அந்த இலையை இந்த எண்ணெயில் தோய்த்து தாளக்கூடிய சூட்டில் கழுத்து, பிடரி முதலிய இடங்களில், அதன் பிறகு நரம்பு மூட்டுகளில் ஏற்படுகின்ற நரம்பு இசிவு, எங்கெல்லாம் நரம்புகளினால் இசிவு வலிகள் ஏற்படுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் ஒற்றடம் கொடுக்க அருமையான பலனை கொடுக்கும். இந்த எண்ணெயுடன் சமநடை ஆடுதண்டா பாலை சாறு கூட்டி பதமுற காய்ச்சி வைத்து கொண்டு ஆறாத ரணங்களுக்கு தடவி வர விரைவில் ஆறும். இப்படி அற்புதமான பலன் இந்த வேப்ப எண்ணெயில் உண்டு. அடுத்து வேப்பம் புண்ணாக்கு, இதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இதனை பொடி செய்து தூபமிட சந்திபாதங்கள் குணமாகும். இதனுடன் கற்பூரம், ஓமம் முதலியவைகளை கூட்டி தேகத்தில் தேய்த்து வர சீதளத்தையும் வாத ரோகத்தையும் குணப்படுத்தும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த புண்ணாக்குக்கும் மருத்துவ குணம் உண்டு. இது போன்ற எண்ணற்ற வைத்திய முறைகள் இந்த வேப்ப மரத்தில் உண்டு. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.